வணக்கம். இது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் பிரமிளா தியாகராஜா. செய்திகள் வாசிப்பது ஆசி கந்தராஜா. முதலில் தலைப்புச் செய்திகள். ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப்பொருள் பாவனை உறுதி. அல்லப்பிட்டி விபரீதம் குறித்து போலீசார் விளக்கம். 680 மில்லியன் ரூபாய் செலவில் ஆவரங்கால் தொண்டமானாறு வீதி புனரமைப்பு ஆரம்பம். டிஜிட்டல் மயமாகும் வாக்காளர் பதிவு தேர்தல் ஆணைக்குழுவின் 2026க்கான புதிய திட்டம். அகமதாபாத் கொழும்பு இடையே நேரடி விமான சேவை ஏப்ரல் முதல் ஆரம்பம். வடக்கில் மூடப்படும் அபாயத்தில் வரலாற்று பாடசாலைகள், ஆசிரியர் சங்க தலைவர் கடும் எச்சரிக்கை. இஸ்ரேல் ஆஸ்திரேலியா சந்திப்பு, ஜோமி பிரான்கம் மரணத்துக்கு பொறுப்புக்கூறல் அவசியம் என வலியுறுத்தல். 39 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரமாணம். எரிபொருள் தட்டுப்பாட்டால் முடங்கும் கியூபா, அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு ரஷ்யா கடும் கண்டனம். அரசியல் விவாதம் கொலையில் முடிந்தது. அமெரிக்காவில் பிரிட்டிஷ் இளம்பெண் சுட்டுக்கொலை, தந்தை மீது குற்றச்சாட்டு. இந்தியா பாகிஸ்தான் மோதல், கொழும்புக்கான விமான கட்டணம் 5 மடங்கு உயர்வு. இனி விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். ஊர்காவத்துறை அல்லப்பிட்டி பகுதியில் கட்டளையை மீறி பயணித்த வேன் மீது போலீசார் மீது மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவருக்கு 17 வயது என முன்னதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது 19 வயது இளைஞன் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி எம் மயூரதன் முன்னிலையில் நேற்று நடைபெற்ற உடற்கூற்று பரிசோதனையில் அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாகியுள்ளன. துப்பாக்கிச் சூட்டு சன்னம் இளைஞனின் நெற்றியில் பாய்ந்து தலைக்குள் ஊடுருவி மூளையை துளைத்துச் சென்றமையாலேயே மரணம் சம்பவித்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக போலீசார் கூறுகையில், போலீஸ் வாகனத்தின் கட்டளையை மீறி தப்பிச் சென்ற வேனை நிறுத்துவதற்காகவே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவித்தார்கள்.
குறித்த வானை சோதனையிட்ட போது அதற்குள் 17.5 கிராம் கஞ்சா, வாள், கத்தி, கயிறு மற்றும் விலங்கு தோள்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்த இளைஞன் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப்பொருள் பயன்படுத்தியிருந்தமை நீதிபதியின் விசாரணையில் உறுதியாகியுள்ளது. வேனில் இருந்த ஏனைய இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வடக்கு மாகாணத்தின் வீதி கட்டமைப்பை சீரமைக்கும் மறுமலர்ச்சிக்கான பாதை திட்டத்தினை அந்த பாதை திட்டத்தின் கீழ் ஆவரங்கால் தொண்டமானாறு வீதி புனரமைப்பு பணிகள் இன்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டன. அச்சுவேலி மத்திய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா கலந்து கொண்டு பணிகளை ஆரம்பித்து வைத்தார். சுமார் 680 மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டில் 6.03 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த வீதி முழுமையாக புனரமைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் உரையாற்றிய வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், கடந்த காலங்களில் அரசியல் லாபத்திற்காகவே வீதிகள் அமைக்கப்பட்டதாகவும், ஆனால் தற்போதைய அரசாங்கம் மக்களின் வரிப்பணத்தை பயன்படுத்தி அவர்களின் அடிப்படை தேவைகளை உணர்ந்து செயற்படுவதாகவும் சொன்னார். நீண்ட காலமாக அந்த கனவாக இருந்த இந்த வீதி திட்டம் தற்போது நனவாகியுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். 2026ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலை திருத்தும் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிராம அலுவலர்கள் இந்த செயல்முறைக்காக வீடுகளுக்கு செல்ல மாட்டார்கள் என்றும் அதன் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். அதன்படி 2025 வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டு 2026 ஆண்டின் சேர்க்கப்பட்ட தகுதியுடைய பெயர்களின் அடிப்படையில் வாக்காளர் பட்டியல் திருத்தப்படும் என செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் அகமதாபாத் நகரில் இருந்து கொழும்புக்கான நேரடி விமான சேவைகளை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் ஆரம்பிக்க உள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த சுற்றுலாத்துறை பிரதியமைச்சர் ருவன் ரணசிங்க, குஜராத் மாநிலத்தில் இருந்து கொழும்புக்கு இயக்கப்படும் இந்த நேரடி விமானம் இரு நாடுகளுக்கும் இடையிலான சுற்றுலா மற்றும் கலாசார உறவுகளை மேலும் பயன்படுத்தும் என தெரிவித்துள்ளார். இந்த வசதி மூலம் இலங்கையில் உள்ள பக்தர்கள் குஜராத்தின் புனித தலங்களை எளிதாக தரிசிக்க முடிவதுடன் இந்திய சுற்றுலா பயணிகளின் வருகையும் கணிசமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என செய்திகள் தெரிவிக்கின்றன.
தமிழர் பிரதேசங்களில் பிறப்பு வீதம் குறைந்து வருவதன் காரணமாக பல வரலாற்று சிறப்புமிக்க பாடசாலைகள் மூடப்படும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளதாக உடற்கல்வி டிப்ளோமா ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ப. தர்மகுமாரன் தெரிவித்துள்ளார். உடுவில் மான்ஸ் மகாவித்தியாலயத்தின் இல்ல விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இன்றைய தலைமுறையினர் ஆரோக்கிய குறைபாடுகளால் தமது பரம்பரையை வலுவாக தவறி வருவதாக குறிப்பிட்டார். இன்றைய தலைமுறையினர் ஆரோக்கிய குறைபாடுகளால் தமது பரம்பரையை வலுவாக்க தவறிவிட்டதாகவும் அவர் மேலும் அழுத்திச் சொன்னார். குறிப்பாக முதலாம் தரத்தில் இணையும் மாணவர்களின் எண்ணிக்கை முன்னெப்போதும் இல்லாத வகையில் பாரிய வீழ்ச்சியை கண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அடுத்து ஆஸ்திரேலிய செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இஸ்ரேலிய அதிபர் ஐசக் ஹெர்சாக்கை சந்தித்த பிரதமர் அந்தோனி அல்பனீஸ், காசாவில் கொல்லப்பட்ட ஆஸ்திரேலிய உதவி பணியாளர் ஜோமி கஃப்ரான்மின் மரணத்துக்கு முழுமையான பொறுப்புக்கூறல் அவசியம் என வலியுறுத்தினார். இந்த சந்திப்பின் போது இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளில் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்றும் குற்றவியல் ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அல்பனீஸ் அழுத்தம் கொடுத்தார். இதேவேளை மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேல் குடியேற்றங்களை விரிவுபடுத்துவது சர்வதேச சட்டப்படி சட்டவிரோதமானது என ஆஸ்திரேலியா தனது கண்டனத்தை பதிவு செய்தது. நாடாளுமன்றத்துக்கு வெளியே நூற்றுக்கணக்கானோர் இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டதுடன் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விஜயத்தை புறக்கணித்தார்கள். இருப்பினும் யூத எதிர்ப்பு உணர்வாளர்களுக்கு எதிராக இரு நாடுகளும் இணைந்து செயல்பட வேண்டும் எனவும் அதிபர் ஹெர்சாக் இதன்போது கேட்டுக்கொண்டார். ஆஸ்திரேலியாவில் மின்சார மிதிவண்டிகளால் ஏற்படும் விபத்துக்கள் கடந்த ஒரு ஆண்டில் மாத்திரம் 2 மடங்காக அதிகரித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக சிட்னியின் சென்ட் வின்சென்ட் மருத்துவமனையில் இவ்வாறான பாதிப்புகளுடன் அனுமதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை 350% உயர்ந்துள்ளதாக புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. அடுத்து இந்திய செய்திகள். இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் 39 ஆண்டுகளுக்கு பிறகு மக்களவை சபாநாயகர் ஒருவரை பதவியில் இருந்து நீக்குவதற்கான தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ளன. சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு எதிராக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த சுமார் 120 உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு இந்த பிரேரணையை வழங்கியுள்ளனர்.
எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை பேச விடாமல் தடுத்தது மற்றும் பெண் உறுப்பினர்களை அவமதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்ததாக அவர் மீது தற்போது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 36வது பிரிவுகளின்படி இந்த தீர்மானம் விவாதத்துக்கு வரும்போது ஓம் பிர்லா அவர்களால் அவையை நடத்த முடியாது. அவர் ஒரு சாதாரண உறுப்பினராக மட்டுமே சபையில் அமர்ந்து தனது விளக்கத்தை அளிக்க முடியும். மேலும் வாக்கெடுப்பின் போது சமநிலை ஏற்பட்டால் சபாநாயகருக்கு வழங்கப்பட்டும் தீர்மானிக்கும் வாக்கு அவருக்கு வழங்கப்படாது. தற்போதைய சூழலில் ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கூட்டணிக்கு 293 உறுப்பினர்கள் உள்ள நிலையில் தீர்மானம் வெற்றி பெற தேவையான 272 வாக்குகளை எதிர்க்கட்சிகளால் பெறுவது கடினம். இருப்பினும் சபாநாயகரின் செயற்பாடுகளை மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துவதே கட்சிகள் இந்த உறுதியை கையாண்டுள்ளன. ரஷ்யாவில் பயிலும் இந்திய மாணவர்கள் 4 பேர் மீது அண்மையில் நடத்தப்பட்ட தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இது தொடர்பான அதிர்ச்சிகரமான புள்ளி விவரங்களை வெளியிட்டுள்ளது. கடந்த 2025ஆம் ஆண்டில் சர்வதேச அளவில் இந்திய மாணவர்கள் தரப்பில் 380 புகார்கள் பதிவாகியுள்ளன. இதில் 200க்கும் மேற்பட்ட புகார்கள் ரஷ்யாவில் மட்டும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தலைநகர் மாஸ்கோவில் தான் அதிகப்படியான இந்திய மாணவர்கள் இன ரீதியான தாக்குதலை நடத்தியுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தொடர்வது வெளிநாட்டு செய்திகள். எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக கியூபா முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக ரஷ்யா எச்சரித்துள்ளதுடன் அமெரிக்காவின் மனிதாபிமானமற்ற நடவடிக்கைகளுக்கு தனது கண்டனத்தையும் தெரிவித்துள்ளது. தென் அமெரிக்க நாடான கியூபா தனது அண்ட நாடான வெனிசுவேலாவில் இருந்து குறைந்த விலையில் கச்சா எண்ணெயை பெற்று வந்தது. அதற்கு ஈடாக பாதுகாப்பு, மருத்துவம் மற்றும் கல்வி சேவைகளை கியூபா வழங்கி வந்தது. சமீபத்தில் வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியாவை அமெரிக்க இராணுவம் கைது செய்து நியூயார்க் சிறையில் அடைத்ததைத் தொடர்ந்து வெனிசுவேலாவின் எண்ணெய் சந்தை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. வெனிசுவேலாவில் இருந்து கியூபாவுக்கு வழங்கப்பட்டு வந்த கச்சா எண்ணெயை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நிறுத்தியுள்ளார். மேலும் கியூபாவுக்கு எண்ணெய் வழங்கும் ஏனைய நாடுகளுக்கு வரி விதிக்கப்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறித்த அரசியல் விவாதத்தால் ஏற்பட்ட மோதலில் லூசி ஹரிசன் என்ற 23 வயது இளம்பெண் தனது தந்தையாலேயே சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் உலகையே உலுக்கியுள்ளது.
பிரிட்டனின் வாஷிங்டன் பகுதியைச் சேர்ந்த லூசி கடந்த ஆண்டு டெக்சாஸில் உள்ள தனது தந்தை கிறிஸ் ஹர்சனின் வீட்டுக்கு சென்றிருந்தார். அப்போது டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பு, பாலியல் அத்துமீறல்கள் மற்றும் துப்பாக்கி கலாச்சாரம் குறித்து தந்தைக்கும் மகளுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. தந்தை கிறிஸ் ஹரிசன் அலட்சியமாக பதிலளித்ததால் மனமுடைந்த லூசி தனது அறைக்கு சென்று அழுதுள்ளார். அன்று மாலை அவர் லண்டன் திரும்ப வேண்டியிருந்த நிலையில் விமான நிலையத்துக்கு புறப்படும் முன்னர் கிறிஸ் தனது மகளை தனி அறைக்கு அழைத்துச் சென்று அடுத்த சில வினாடிகளில் லூசி மார்பில் சுடப்பட்டு இரத்த வெள்ளத்தில் பிணமாக மீட்கப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கியை காட்ட முயன்ற போது தவறுதலாக வெடித்தது என தந்தை தரப்பு கூறினாலும் அவர் மதுபோதையில் இருந்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். வருவது விளையாட்டு செய்தி. எதிர்வரும் 15ஆம் தேதி இடம்பெறவுள்ள இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான T20 உலக கிண்ண தொடர் போட்டிக்கான டிக்கெட் கருப்பு சந்தையில் 1 லட்சம் ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த போட்டிக்கு ரசிகர் மத்தியில் அதிகம் ஆர்வம் ஏற்பட்டுள்ள நிலையில் டிக்கெட் விலையின் கடுமையாக அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த அளவிலான கிடைக்கும் தன்மை மற்றும் அதிக தேவை ஆகியவை இரண்டாம் நிலை சந்த விலைகளை மதிப்புக்கு அப்பால் விலை அதிகரிப்பு காரணமாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஐஸ் மற்றும் ஹெராயின் போதைப்பொருள் பாவனை உறுதி. அல்லப்பிட்டி விபரீதம் குறித்து போலீசார் விளக்கம். 680 மில்லியன் ரூபாய் செலவில் ஆவரங்கால் தொண்டமானாறு வீதி புனரமைப்பு ஆரம்பம். டிஜிட்டல் மயமாகும் வாக்காளர் பதிவு தேர்தல் ஆணைக்குழுவின் 2026க்கான புதிய திட்டம். அகமதாபாத் கொழும்பு இடையே நேரடி விமான சேவை ஏப்ரல் முதல் ஆரம்பம். வடக்கில் மூடப்படும் அபாயத்தில் வரலாற்று பாடசாலைகள், ஆசிரியர் சங்க தலைவர் கடும் எச்சரிக்கை. இஸ்ரேல் ஆஸ்திரேலியா சந்திப்பு, ஜோமி பிரான்ஸ்கம் மரணத்துக்கு பொறுப்பு கூறல் அவசியம் என வலியுறுத்தல். 39 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம். எரிபொருள் தட்டுப்பாட்டால் முடங்கும் கியூபா, அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு ரஷ்யா கண்டனம். அரசியல் விவாதம் கொலையில் முடிந்தது. அமெரிக்காவில் பிரிட்டிஷ் இளம்பெண் சுட்டுக் கொலை, தந்தை மீது குற்றச்சாட்டு. இந்தியா பாகிஸ்தான் மோதல், கொழும்புக்கான விமான கட்டணம் 5 மடங்கு உயர்வு. இத்துடன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.